இப்போ நெல்லை வயலில் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நெல் வயலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேஜரான ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா எப்படி நீங்கள் கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கும்போது, அதாவது போதுமான வந்து வேர் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கணும். அந்த வேர் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம மண்ணுக்குள்ளே கொடுக்கக்கூடிய உரங்கள் மற்ற சத்து எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா வேம்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுவோம். இந்த வேம் என்னன்னா இந்த வெசிகுலர் அர்பஸ்குலர் மைக்ரோரைசா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்கே தான். இது மண்ணுக்குள்ளே எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய உரங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வேர் பக்கத்தில் வச்சுட்டு வெள்ளை வேர் அதிகமாக ஓடும். இதனால் வந்து இப்போ நெல் வயலில் இப்போ நீங்கள் அதிகப்படியான தூர்கள் நல்லாயிருக்கும், வெள்ளை வேர் அதிகமாக ஓடும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் vam shakti அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த vam சக்திங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கராக்கு 4 கிலோ வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற இது கண்டிப்பாக வந்து இதோட ரிசல்ட்ஸ் வந்து நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதுதான் வந்து vam shakti பேர். ஒரு ஏக்கராக்கு 4 கிலோ. நன்றி.